தமிழ் சுருக்கெழுத்து இளநிலை ஒலிநாடா ஆகஸ்ட் ரெண்டாயிரத்து ரெண்டு. கமெண்ட்ஸ். மாண்புமிகு பேரவைத் தலைவரவர்களே, நிதிநிலை அறிக்கையின் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு பதில் அளிப்பதற்கான வாய்ப்பை அளித்தமைக்கு எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பேசிய பல உறுப்பினர்கள் அரசுக்கு நல்ல ஆலோசனைகளை எல்லாம் வழங்கியிருக்கிறார்கள். அவற்றையெல்லாம் இவ்வரசு கனிவுடன் பரிசீலித்து துறைகள் மூலமாக தக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்ற உறுதியை முதலில் உங்களுக்கு அளிக்க விரும்புகிறேன். அரசினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் பல்வேறு நலத்திட்டங்களை எடுத்துக் கூறுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கைத்தறி நெசவாளர்களின் பொருளாதார தேவைகளை நிறைவு செய்யவும், அவர்களின் வாழ்க்கைத் தரத்தை மேம்படுத்தவும் அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் கைத்தறி நெசவாளர் கூட்டுறவுச் சங்கங்களால் உற்பத்தி செய்யப்படும் துணி வகைகளை கோஆப்டெக்ஸ் மூலமும் நேரடியாகவும் விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதேபோல ஆர்வமுள்ள விசைத்தறி நெசவாளர்களை ஒருங்கிணைத்து புதிய விசைத்தறி கூட்டுறவு சங்கங்களும் உருவாக்கப்பட்டு வருகின்றன. உலக தரத்திற்கு இணையாக மாநிலத்தில் உள்ள விசைத்தறிகளின் உற்பத்தி அமையும் வகையில் புதிய தொழில்நுட்பம் புகுத்தப்பட்டுள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மக்கள் குறைகளை தீர்ப்பதற்கு மனு மனுநீதி திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூலமாக செயல்படுத்தப்படுகிறது.
கிராமங்களுக்கு சென்று முடிந்தவரை அந்த இடத்திலேயே அவர்களுடைய குறைகளை களைய முயற்சிப்பதே இந்த திட்டத்தின் சிறப்பம்சமாகும். தமிழ்நாடு காவல்துறை மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை பராமரிப்பது முதல் பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருகிறது. எனவே அத்துறையை நவீனப்படுத்த அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதேபோல மருத்துவத்துறை மாநிலத்தின் ஒவ்வொரு குடிமகனுக்கும் தரமான மருத்துவ வசதி கிடைக்கவும், மருத்துவத்துறையில் ஏற்படும் வேகமான தொழில்நுட்ப வளர்ச்சியை கருத்தில் கொண்டும் தரம் வாய்ந்த மருத்துவ வசதிகளை மக்களுக்கு வழங்க ஏற்பாடு செய்து வருகிறது. வேளாண்மை உற்பத்தியை அதிகரிக்க அறிவியல் ரீதியான நடைமுறைகளை மேற்கொண்டு வருகிறது. இதுவே இவ்வரசின் உயர்ந்த லட்சியம் என்பதை தெரிவித்து என் உரையை நிறைவு செய்கிறேன். காஞ்சிபுரம் காந்தி சாலையில் உள்ள தேவி திருமண மண்டப உரிமையாளர். சென்னை அம்பத்தூரிலுள்ள சிவா தொழில் மைய உரிமையாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர்! நாங்கள் அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய புதிய திருமண மண்டபத்தை காஞ்சிபுரத்தில் வருகின்ற புத்தாண்டு தினத்தன்று திறக்கவிருக்கிறோம். தாங்கள் சிறந்த நீட்டித்து உழைக்கும் வகையில் புதிய பிளாஸ்டிக் நாற்காலிகளை தயார் செய்து தமிழகம் முழுவதும் விற்று வருவதாக கேள்விப்படுகிறோம். எங்களது திருமண மண்டபத்திற்கு ஆயிரம் நாற்காலிகள் உடனடியாக தேவைப்படுகின்றன. இவை தவிர கணிசமான அளவில் மேசைகளும் தேவைப்படுகின்றன.
எனவே எங்களுக்கு தேவையான நாற்காலிகளை தாங்கள் உடனடியாக தயாரித்து அனுப்ப முடியுமா என்றும் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். அதோடு அதற்கான விலை பட்டியலையும் அவற்றின் மீது தாங்கள் அளிக்கும் தள்ளுபடி தொகை குறித்தும் விவரம் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள. ஸ்டாப்.